ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு வந்துட்டு வயரிங் பண்ணதுக்கு நம்ம சுவிட்ச் சீட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ நம்ம சுவிட்ச் சீட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். That is சுவிட்ச் சீட். இன்னும் வயரிங் பண்ணல. இது வயரிங் பண்ணிட்டு எப்படி எப்படி வரணும் ஒயர் அப்படின்னு சுவிட்ச் சீட்டில் இப்போ பேஸ்க்கு மார்க் பண்ணி ஒயர் கொடுத்தாச்சு. கீழே வர்றது எல்லாம் பேஸ். கீழே மெயினில் இருந்து வர்ற பேஸ் கீழே கொடுக்கணும். இங்கே நம்ம கரண்ட் இன்புட் கொடுக்கணும். இதில் கரண்ட்டு கொடுத்தோம் அப்படின்னம்னா இதில் சுவிட்ச் ஆன் பண்ணும்போது இங்கே கரண்ட் வரும். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்னா இதில் லைன் வராது. இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணின உடனே இந்த லைன் ஆனது இங்கே போயிட்டு இந்த வழியாக நம்ம பிளக்குக்கு போகும். பிளக்குக்கு இங்கே லைன் போயிடுச்சுன்னா லைட் எரியுமா அப்படின்னா எரியாது. இங்கே வந்து நியூட்ரல், அதாவது எர்த்து. எர்த் அப்படின்றது இது, இந்த இது எர்த்து, இது நியூட்ரல். எர்த்து நியூட்ரல் அப்படின்றது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காமனான ஒரு விஷயம்தான். ரெண்டுமே வந்து கரண்ட்டோட கனெக்ட் ஆகி லைட்டை எரிய வைக்கிறதுக்கான ஒரு இதுதான். எர்த்து எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னம்னா, எர்த்து வந்து ஒரு பொருளை நீங்கள் தொடுறீங்க அப்படின்னா அந்த பொருளில் ஒருவேளை கரண்ட்டு பாஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதில் எர்த்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா கரண்ட்டு பாஸ் ஆகாது. அந்த எக்யூப்மெண்ட்டில் கரண்ட்டு பாஸ் ஆகாமல் தடுக்கிறதுக்கு தான் எர்த்து கொடுக்குறாங்க. இந்த எர்த்து வந்து மெஷினில் பாஸ் ஆகிற கரண்ட்டை அப்படியே பூமிக்கு கீழே கொண்டு வந்துடும். அதனால் வந்துட்டு நம்ம தொடும்போது அந்த மெஷின் ஷாக் அடிக்காது.
எர்த்து கொடுக்கல அப்படின்னா நீங்கள் அந்த மெஷினை தொடும்போது அந்த உங்களைய ஒயராக யூஸ் பண்ணி எர்த்தோட கனெக்ட் ஆகிட்டு அதனால் உங்களுக்கு ஷாக் அடிக்கும்.
நியூட்ரலும் கரண்ட்டும் இணைஞ்சு தான் ஒரு பல்பை எரிய வைக்கும். ஒரு பல்பில் பேஸ் நியூட்ரல், அதாவது கரண்ட்டும் நியூட்ரலும் கனெக்ட் ஆகி தான் ஒரு பல்பானது எரியுது.